ஒரு குறிப்பிட்ட அசல் தனி வட்டி முறையில் ஐந்து ஆண்டுகள் முடிவில் ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறாகவும் ஏழு ஆண்டுகள் முடிவில் ரூபாய் ஏழாயிரத்தி நூறாகவும் மாறினால் ஆண்டு வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆறு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அஞ்சு வருஷம் முடிவில் வந்து ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறாகவும் அதே ஏழு வருஷம் முடிவில் வந்து ரூபாய் ஏழாயிரத்தி நூறாகவும் மாறினால் வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் அசல் என்னன்னு நமக்கு தெரியல, ஆண்டுகளும் சரியாக கொடுக்கல. இல்லை அஞ்சு ஆண்டுகள்னு இருக்குது, ஏழு ஆண்டுகள்னு இருக்குது. அடுத்தது வட்டி என்னன்னு கொடுக்கல, ஆனால் வட்டி வீதம் மட்டும் என்னன்னு கேட்குறாங்க. இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு பாருங்க, அஞ்சு வருஷம் முடிவில் ஆறாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது அசலும் வட்டியும் சேர்ந்து தான் இந்த ஆறாயிரத்தி ஐநூறு, அசலும் வட்டியும் சேர்ந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்றது சொல்லிட்டாங்க. அடுத்தது பாருங்க, ஏழு வருஷம் முடிவில் வந்து ஏழாயிரத்தி நூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வட்டி போட்டிருக்காங்க. எத்தனை வருஷத்துக்கு வட்டி போட்டிருக்காங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு வட்டி போட்டிருக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டினா பாருங்க, ஏழாயிரத்தி நூறில் ஆறாயிரத்தி ஐநூறு போயிருச்சுன்னா ஆறுநூறுவா. இந்த ரெண்டு வருஷத்தில் வட்டி மட்டுமே ஆறுநூறுவா போட்டிருக்காங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டின்னு பாருங்க, முந்நூறுரூவா. ரெண்டு வருஷத்துக்கு ஆறுநூறுவானா ஒரு வருஷத்துக்கு முந்நூறுரூவா தான் வரும். இப்போ அடுத்தது என்ன பண்ணோம்னா சம்மில் ரெண்டு இதில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டால் போதும். அஞ்சு வருடங்களை வச்சு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கிறீங்களா இல்லை ஏழு வருடங்களை வச்சு ஆன்சர் கண்டுபிடிக்கிறீங்களா அப்படின்றது நமக்கு முக்கியம். இல்லை ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கலாம். அஞ்சு வருடம். ஒரு வருஷத்துக்கு வட்டி வந்து முந்நூறுவானா அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ இருக்கும்? அஞ்சு இன்ட்டு முந்நூறு ஆயிரத்தி ஐநூறு. அப்போ வட்டி வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது ஃபஸ்ட்டு இதுக்கு வட்டி வந்து ஆயிரத்தி ஐநூறு. இப்போ அசல் என்னன்னு நமக்கு தெரியல. இது வந்து மொத்த தொகை, அதாவது ஏ தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இல்லை அசலும் வட்டியும் சேர்ந்து தான் ஆறாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பி ப்ளஸ் எஸ்ஐ இது ரெண்டு சேர்ந்து தான் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வட்டி நமக்கு தெரிஞ்சிருச்சு, எஸ்ஐ வந்து தெரிஞ்சிருச்சு ஆயிரத்தி ஐநூறுன்னு. இப்போ அப்ளை பண்ணுங்கள், ஆயிரத்தி ஐநூறு ஈக்குவல் டு ஆறாயிரத்தி ஐநூறு. ஆயிரத்தி ஐநூறு அங்கிட்டு போயிருச்சுன்னா மைனஸாக மாறிடும். ஆறாயிரத்தி ஐநூறில் ஆயிரத்தி ஐநூறு போயிருச்சுன்னா ஐயாயிரம். இப்போ அசல் வந்து ஐயாயிரம், எண்ணு வந்து ஆண்டுகள் வந்து ஐந்து அப்படின்றத அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ ஆறு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்துடும். S I equal to P N R by hundred. அசல் வந்து ஐயாயிரம், எண்ணு வந்து ஐந்து, ஆறு தான் நம்ம கண்டுபிடிக்கணும், பை நூறு. வட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி ஐநூறு நம்ம கண்டுபிடிச்சோம். இப்போ கேன்சல் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும், இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அஞ்சால் மூவஞ்சு பதினஞ்சு ஜீரோ, திருப்பி அஞ்சால் ஆறு அஞ்சு முப்பது. இப்போ ஆறு வந்து எவ்வளோ? ஆறு சதவீதம். இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து ஏ.
இப்போ ஐந்து ஆண்டுகளை வச்சு தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சோம். இதே நீங்கள் ஏழு ஆண்டுகளை வச்சு கூட நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்றது பார்க்கலாம். இதோட ஆன்சர் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் தான் ஐந்து ஆண்டுகளை வச்சும் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம், ஏழு ஆண்டுகளை வச்சும் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போ ஏழு ஆண்டுகளை வச்சு எப்படி ஆன்சர் வர வைக்கிறது அப்படின்றது பார்க்கலாம். அதே மாதிரியே ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டின்னு கண்டுபிடிச்சோம், முந்நூறுரூவா அப்படின்றது கண்டுபிடிச்சோம். இப்போ எத்தனை ஆண்டுகள் அப்படின்றது பாருங்கள், ஏழு ஆண்டுகளை வச்சு தான் இப்போ ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ஏழால் பெருக்கிக்கோங்க. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முந்நூறுவானா ஏழு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி அப்படின்றது நமக்கு தெரியணும். ரெண்டாயிரத்தி நூறுரூவா. அப்போ வட்டி வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா. அடுத்தது அசல் எவ்வளோ அப்படின்றது நமக்கு தெரியணும். இது மொத்த தொகை தான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ அசல் கண்டுபிடிக்கணும்னா இந்த மொத்த தொகையிலேருந்து வட்டியை வந்து மைனஸ் பண்ணணும். அதாவது அசலுக்கு ஃபார்முலா என்னன்னா A equal to P plus S I, இதுதான் ஃபார்முலாவே. இந்த மொத்த தொகை எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஏழாயிரத்தி நூறுரூவா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அசல் தான் நமக்கு தேவை. ப்ளஸ் வட்டி எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா அப்படின்றது கண்டுபிடிச்சிருக்கோம். அசல் தான் நமக்கு தேவை. இதை அப்படியே வச்சுக்கோங்க. ஏழாயிரத்தி நூறில் இந்த ரெண்டாயிரத்தி நூறு அங்கிட்டு போயிருச்சுன்னா மைனஸாக மாறிடும். மைனஸ் பண்ணிங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் வரும். இப்போ அசல் வந்து எவ்வளோன்னா ஐயாயிரம். எண் வந்து என்னென்னா ஏழு. அடுத்தது வட்டி வீதம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதே மாதிரியே ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுங்கள். S I equal to P N R by hundred. S I எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம், ரெண்டாயிரத்தி நூறுன்னு. ஈக்குவல் டு அசல் வந்து ஐயாயிரம் இன்ட்டு எண் வந்து ஏழு, ஆறு தான் கண்டுபிடிக்கணும் பை நூறு. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும், இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஏழால் ஓரேழு ஏழு, மூவேழு இருபத்தி ஒன்று, ஜீரோ. திருப்பி அஞ்சால் ஓரஞ்சு அஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது. ஆறோட வேல்யூ வந்து ஆறு சதவீதம். நீங்கள் எதை வச்சு கண்டுபிடிச்சாலுமே ஆன்சர் ஒன்றா தான் வரும்.